பாடுகிறேன் பாடுகிறேன். அந்த காலம் பெற வந்திருக்காங்க முருகப்பெருமானே, முருகப்பெருமானே, காத்து வர மாட்டேங்காய் முருகப்பெருமானே. யாருங்க? யாருங்க?
குன்றத்தில கோயில் கட்டி கொம்மாளம்மா கும்மி அடுப்பு. குன்றத்தில கோயில் கட்டி கொம்மாளம்மா கும்மி அடுப்பு. கொஞ்சம் போல வந்த அஞ்சலா, கொஞ்சம் போல வந்த அஞ்சலா, உங்க கோயில் கட்டி கும்பிட போறேன்.
எவ குதிரை? எவ? டாய் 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 டாய். டாய், எங்க வர்ற? எங்க வர்ற? டாய். ஆடாத, ஆடக்கூடாது. நீ ஆடினால் எனக்கு மரியாதை இருக்கிறதா? டேய், என்ன இது? என்ன குரலாசை?
ஆடல
என்னை பார்த்து நகைக்கிறாய். நகைத்தாய் தானே? என்ன நகைக்கிறாய்? வேலை
ஆடலங்க.
ஆடினால் அடிப்பேன். ஆடினாயா இல்லையா?
கேட்டு பாரு யாராவது.
ஆடுறானா இல்லையா?
இல்ல இல்ல ஆடல.
நீங்க எல்லாம் அவனுக்கு சப்போர்ட்டா?
ஆடல, அடிக்காத நான் பாவம்.
சரி, நான் பார்க்கிறேன்.
ஆளண்ணா.
இந்த மரத்துல தேவாங்கல்ல, கரும்புள்ள சொடையில மாட்டிட்டா கீரி புலி இப்படிதான் பார்க்கும்.
என்ன ஆள்ல? ஆளுண்ணா.
யாரை அடிக்க பார்க்கிறாய்?
அவன் நானும் அடிப்பேன்,
நீ அளவில்லை.
ஆளுண்ணா.
அவனே அடிக்கிறேன்.
இந்த
நீதான் 4 பேர்த்துக்கு பிடித்தாள்.
ஆமா, கிளப்பி கிளப்பி பிடிக்கிறது.
பொதுவான பஞ்சாயத்துக்காரர் நாட்டாமக்காரர் இவன் ஆடுறானா இல்லையான்னு பார்த்து சொல்லு.
கண்டிப்பாங்க. ஆ, நீ என் மகனை தீர்த்துற நீ.
பஸ்ஸுக்காரன் பிரேக்கத்தை விட 5 அடி 10 அடி தாண்டி போய் நிக்குது.
ஆ,
இவன் அடிக்கிற பிரேக்கு அப்படி அப்படியே நிக்குது.
கண்டிப்பாங்க.
அப்படியே கேட்பான உன்னை எதுக்கு நிறுத்துற?
சொல்லுங்க.
இவன் ஆடுறானா இல்லையா?
அவன் மேல சத்தியமா இல்லைங்க.
ஓ,
அவன் மேல சத்தியமா இல்லை.
நீ தாண்டா ஒரே அப்பனுக்கு பிறந்தவன்.
ஏய் பையா, டே ஓனா,
என்ன அவன் இப்படி இப்படின்றான்?
அவன் 6 மணி பொட்டி வாசிக்கிறான்.
சரி, அவன் நானே பிடிக்கிறேன்.
ஆ,
அந்த பக்கம் என்னடா இது?
ஏங்க?
ஐயோ
அடித்தது நான் உன்னை, அவன் ஏன் அழுகிறான்?
ஆ,
அப்பா அம்மா,
இல்லையே,
உன்னை அடிக்கும் போது அவன் கம்முன்னு இருந்தான். நான் அடித்தது அவனை, நீ ஏன் அழுகுரல் இடுகிறாய்?
நாங்கள் அண்ணா தம்பி பார்த்து உண்டு.
அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி, அவன் அடித்தால் உன் உடம்பெல்லாம் ரண ரணமா வலிக்கிறது.
ஆஹா ஆஹா, என்னை அடித்தால் அவன் ஷர்ட் போடுவான்.
உன்னை அடித்தால் சேட்பட்டு போவான்.
ஏத்துப்பட்டு போடுவான்.
அவன் எப்படி அவன் சேட்பட்டு போகிறான்? நான் பக்கத்திலே வந்து வாசி.
2 8 ஏன் 5 ஆகாதுங்க.
6.
சாமி, நான் உன்னை கேட்டனா?
நான் உன்னை அழைக்க
அடவாங்க.
யாருக்கு
அகட விகட வருவார் ஆடினால் ஜபித்து விடுவேன் உம்மை. என்னை பற்றி உனக்கு தெரியாது.
என்ன பண்ணுவேன்?
கோபத்திலே சுமந்தவன் நான், சாபத்தை கொடுப்பது மிகுந்தவன் நான்.
கொடு பாப்பு.
எப்போது அகண்ட விகட வார்த்தை ஆடினாயோ, வார்த்தையை பேச முடியாமல் நீ ஊமையாக ஹோம் ரீம் ரீம் மகா.
கலியா யார் அந்த வேலைக்கு போவாங்க? ஏய் ஏய் தேவடியா பையா, ஏ கால் அடிப்பங்கிற செருப்பு அடிப்ப. யாரு செருப்பு அடிப்ப? யார் அடிப்ப? ஏய் பா ஊமையாக்கிறாரா? பாப்பா இது பண்றா பாப்பா.
என்னடா போடா அப்படி கம்யூனிட்டி. ஏய் சீ, ஏய் வாய மூடு. 10 ரூபாவா? என்னை பார்த்தா 10 ரூபாய் கரைக்க மாதிரி தெரியுதா? ஏய் ஒரு ரூபாய்க்கு புரோஜனம் தள்ளி பைசா.
சப்தஜாகரம். சப்தஜாகரம் தாமிரசங்கம்
தாமரை
எருமைக்கடை என்ன இரண்டு விபத்துகளும் நான் வருகிறேன் என்றால் அஞ்சி கஞ்சி கை கட்டி வாய் விதத்தி
என்றால்
அஞ்சு அஞ்சு ஐயா பையன் குஞ்சு.
அஞ்சு அஞ்சு
அது நான் உரைத்தேன்.
அப்பா
மண்டையில் அடிக்காத, மூளை கெட்டு போய் கிடக்குது.
இந்த மண்டையில் அடி அவளை வந்து
தேசிய வாய கிடப்பேன்.
என்னை பார்த்து நடுங்குகிறாரே, நான் யார்?
யார்?
முடிவா?
My God.
யாரோட விளக்கம்?
மௌக்கல்ய மகாமுனிவர்.
இந்த வனமோ நைவசாரண்ய வனம்.
நைவ சாரண்யவனா.
இந்த நைவசாரண்ய வனத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய என்னுடைய பெயரோ மௌக்கல்ய மகாமுனிவர்.
இதற்குரிய மௌக்கல்ய மகாமுனிவர்.
தெரிஞ்சு போச்சா?
தெரிஞ்சு போச்சுங்க.
இந்த உருவம் மௌக்கல்ய மகாமுனிவர் உருவம்.
ஆமா.
ஆனால் முன் ஜென்மத்தில் ராஜா அது தெரியுமா?
ஏன் சாமி லோகேஷ்
நீ தமிழ்ல ஆட வந்தாயா இங்கிலீஷ்ல ஆட வந்தாயா?
ரெண்டுமே ஆகுது.
இரண்டும். அப்ப இப்படி வாங்குவாய், இப்படி வாங்குவாய்.
தமிழே தரக்குறாதுக்கு இல்ல இங்கிலீஷ்ல வேற போயிடுறாரு.
அந்த பழக்கம்
ஏய் மூர்ரா
வரும்போது
இந்த பிறவையில் மவுக்கல்ல முதல் ஜென்ம ராஜார் அது தெரியுமா?
யார்? ஆஹா.
கைலாயம் ஒரு பிடுமா அமுதருடைய 2011 திருமணத்தை முக்கத்தார் ஆகிய நான் தான் கைலாயபதி பரமக்கடவுள். என்னடா வாயில உருக்கடிக்கிற?
யாருன்னு
பரமக்கடவுள்.
மண்டைய போட்டுவோம் போது நாங்க பரம கடவுளை பார்க்கலையா? ஓவியத்தில் பார்த்துக்கிறோம். அவர் தலையில பாம்பு பாம்பு
கோபித்தியா
இங்கிட்டுடா பாம்பு இல்ல.
பூம்பு பாம்பு இருக்கும்.
என்ன சொன்ன?
பாம்பு இருக்கும்.
அப்புறம் என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை, நீங்க கூட வந்தாக்கா அக்கா
என்னது காம்டேட்டி
காலடிக்கல கால் அடிக்க.
சொர்ணக்கார ஜென்மம் ஜென்மம்
என்ன பண்ணுப்போ சொன்ன என்னன்னு தெரியும் போது நான் எம்மா ஊர்லேயும் சொன்னதுடா.
மண்டே ஓட மாதிரி இன்னைக்கு ஓட நம்பர் ஓடிட்டு பாரு, அது மாதிரி ஓட வச்சுருவேன்.
You shut up.
டேய், இவனுக்கு ஏன் சந்தேகம்?
ம் ஐயா, பரம்பரை ஓவியத்தில் பார்த்துருக்கோம். பழையாக்கம் வரும்போது உத்தாசி கொண்டெல்லாம் இருக்கும். பாம்பு இருக்கும் தலையே. நீ
பரமக்கடலை கோபித்து பார்த்திருக்கிறாய்.
ஆஹா
கோபித்துல ஓவியம்
ஓவியம்
ஓவியங்க.
அது வாயில எப்படி போறது?
மண் அள்ளி போட்டுற மூஞ்சில பார்க்காது போ அப்படின்னு.
பரமக்கடலை ஓவியத்திலே பார்த்திருக்கிறேன். சடபடி இல்லாம எனக்கு இருந்தாலும் தாடிமுடி கிடையாது, அழகா இருப்பார்.
கிடையாது. ஆஹா.
ஆனா சிறு சிறு நாகத்தோடு இருப்பார்.
ஆமாம்.
ஆனா நீ நாகமும் கிடையாது, அந்த அழகு என்பதே கிடையாது.
ஆஹா.
ஆனா நீயோ தவயோகிய போல் தாடிமுடியோடு நீ வந்திருக்கிறாயே, உன்னை எப்படி பரமக்கடலை ஏற்றுக்கொள்வது?
ஆஹா. ஆஹா. எங்களுக்கு அடையாளம் தெரியவில்லை.
அதுதான சந்தேகம்.
ஆமா.
உன் சந்தேகத்திருக்கின்றேன். நான் ஏன் இந்த உருவம் எடுத்தேன் தெரியுமா?
என்ன காரணம்?
கைலாயத்திலே வர பார்வதி அழைத்து இடமாக கொடுக்கலாம் என்று அழைத்து அவளை அழைக்க வராது என்று தெரிவித்தால் வேதத்தை கேட்டாள். அந்த வேதத்திற்குண்டான பொருளை நான் சொல்லிக் கொண்டு வந்தேன்.
ஆமா.
அப்படி வரும் பொழுது, ஏ ஈசா, இந்த உலகத்தை படைத்தது நான், உன்னையும் படைத்தது நான்.
நான் ஆஹா
நான் இல்லை என்றால் இந்த உலகத்திலே ஒரு புல் புண்டு கிடையாது, ஒரு ஜீவனாதிகள் கிடையாது.
கிடையாது.
அப்ப நான் தான் உலகத்திலே உயர்ந்தவன், ஆடவரெல்லாம் எனக்கு கீழ்ப்பட்டவர் தான்.
ஆஹா கீழ்பட்டவர் தான்.
அப்படி என்று என்னை தாழ்வுபடுத்தி அவள் பெயரை உயர்வாக பேசினாள்.
ஆ ஆஹா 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 போகலா.
உடனே ஆத்திரமடைந்த நான், பெண்ணே பார்வதா, பிடியனே சாபத்தை என் இடபாகம் உனக்கு இப்போது கிடையாது.
ஆஹா கிடையாது.
என் இடபாகத்தை விட்டு பூலோகத்திலே சென்று நர ஜென்மமாக மாநில பிறவி எடுக்க வேண்டும்.
ஆஹா சென்று ஆஹா இருக்க வேண்டும்.
அது எங்கே?
ஆஹா ஆண்டு வரக்கூடிய ஆஹா ஆ ஆஹா
நெடுதபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய நலமன்னனுக்கும் தமயந்திக்கும் நீ மகளாக நலாங்கடையா பிறக்க வேண்டுமோ
ஓ ஓஹோ ஆ ஆஹா
அப்படி சாபத்தை கொடுத்தேன். அந்த சாபத்தை பெற்ற பார்வதி இப்ப பூலோகத்திலே நலாங்கடையா பிறந்திருக்கிறாள்.
ஆ ஆ ரெடியாக வந்திருக்கார்.
நான் எதுக்கு வந்தேன்?
ஆ
அந்த நலாங்கடை வித்து என சென்று அந்த நலாங்கடை வித்து என சென்று அந்த நலாங்கனியை நான் மணர்ந்து நான் தான் உலகத்திலே உயர்ந்தவன் அப்படி என்று நிரூபிக்க வேண்டும்.
ஆஹா ஆ வேண்டும்.
அதற்காக நான் இந்த பிறவி எடுத்திருக்கின்றேன்.
ஆமா சாமி.
அதனால எங்க போகணும்?
ஆ ஓ இப்போ போனால் 200 ரூபா.
இப்ப எங்க போகணும்? இல்ல சிரிக்கிறார்கள், ஏதோ தவறான வார்த்தை உரையாடிவிட்டார்.
ஆ இல்லை சாமி.
ஏன் அவர்கள் நகைக்கிறார்களே?
இப்போ போனால் 200 ரூபா குவார்டரு.
நான் அதற்காக வந்திருக்கின்றேன்.
12 மணிக்கு போனால். ஆ சரி சரி
எம்மிடத்தில் அதை உரையாடக்கூடாது.
சரி சாமி.
தாய் அதனால
ம் உங்களுக்கெல்லாம் வாழ பிடிக்காத சாமி.
இப்ப வாயை புரியாதா?
இல்லை சாமி,
வாயை ஏனடா அப்படி திறக்கின்றாய்?
அபச்சாரம் அபச்சாரம். அதான் இல்லை. ஓ
என்ன வேண்டும்?
ஆஹா ஓ நான் இல்லை, பசி தாங்க முடியல.
வருகிறாயா? நீ வரவில்லையா? ஏன் வரவில்லை? பசி என்ன வந்தால் சாப்பாடு வாங்கி தருகிறேன், வாங்கி தருகிறேன்.
ஆ சாப்பாடு My God, சாப்பாடு வாங்கி தெரியும்.
போகலாமா?
கிளம்பு.
முடிவா. தருணம் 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 என்று ஏனடா நின்று விட்டாய்?
பசி
நீ சாப்பிடவில்லை. ஏன் சாப்பிடவில்லை?
எங்க வாங்கி கொடுத்த?
வா, வாங்கி தருகிறேன்.
போ.
தாண்டி வேகமாக வருகிறான்.
ஆண்டு வேகமாக வருகிறான்.
என்ன நான் எம்மா மாதிரி இருக்கிறேன், நீ என்ன பண்றது? நீ பக்கத்துல இருக்கிறவங்க மழை தெரிஞ்சு
எப்படி எகிரு எகிரு எகிரு. ஆ
ஏன்டா கோண காலா என்ன தத்தளிக்கிற?
கொஞ்சமே கோயிலாக்குது காடு இருந்தா கூட. அப்படியா?
சொல்லி
இதை அடிக்கணுமா? தெரியாது. அதுதான் ஒத்துக்க வேண்டியது.
எப்ப ஏந்திருக்கு?
இருக்கு மறுக்காதீங்க.
ஏந்திரா. விழும்பொழுது இப்படி விழுகிறான், எழுந்திருக்கும் போது இப்படி இப்படி விளையாண்டு எழுந்திருக்கிறான். டாய்
ஏன்?
டாய், நெடுநபருக்கு அருகாமையில வந்து விட்டோம்.
ஆஹா.
ஆத்திரத்தில் நானே அறிவு இருந்தாலும் அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி எனக்கு புத்திகள் சொல்ல வேண்டும்.
ஆ ஆஹா. உனக்கு நான் குறித்து சொல்ல வேண்டும். புத்தி சொல்ல வேண்டும்.
இந்த உருவத்தில் சட்டி நல மகாராஜேந்திர பெண் கேட்டால் அவன் எனக்கு பெண் கொடுப்பானா?
ஆ ஆ கொடுக்க மாட்டான்.
இல்லையா? மந்திரத்தில் மாங்காயை உடைப்பதை விட தந்திரத்தில் தேங்காயை உடைக்கணும்.
ஆ ஆமா.
இந்த உருவத்தை இப்ப நான் மாற்ற வேண்டும்.
ஆஹா.
அப்படி மாற்றி ஒரு வயதான கிழவனாக நெடுதவருக்கு செல்ல வேண்டும்.
ஆ ஆஹா. சொல்ல வேண்டும்.
நலவனிடத்திலே சத்தியத்தை வாங்கி பிறகுதான் பெண் கேட்க வேண்டும்.
ஆஹா. ஆமா.
உருவத்தை மாற்றி ஒரு வயதான கிழவனாக போகலாமா?
ஆ ஆஹா. ம்.